ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one Chapter ten, ஸ்ரீகிருஷ்ணரின் துவாரகை பயணம், பதம் ஐந்து. நத்யக சமுத்ராக்ரயக ச வனஸ்பதி வீருதக ஃபலந்தி ஓஷதயாக சர்வாக காமம் அன்விருது தஷ்ய வைக. டிரான்ஸ்லேஷன். நதிகள், சமுத்திரங்கள், குன்றுகள், மலைகள், காடுகள், கொடிகள் மற்றும் சக்தி வாய்ந்த மருந்து சாமான்கள் ஆகியவை ஒவ்வொரு பருவ காலத்திலும் தாங்கள் செலுத்தும் வரியாக அவற்றின் உற்பத்தி உற்பத்தி பொருட்களை அரசருக்கு மிகுதியாக அளிக்கின்றன. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். யுதிஷ்டிர மகாராஜன் அஜித அல்லது தவறாதவரான பகவானின் பாதுகாப்பில் இருப்பதால் மேலே குறிப்பிட்டிருப்பது போல பகவான் பகவானின் செல்வங்களான நதிகள், சமுத்திரங்கள், மலைகள், காடுகள் முதலான அனைத்துமே திருப்தியடைந்து அதனுடைய உற்பத்தி பொருட்களை வரியாக அரசருக்கு தந்து வந்தன. பரமபுருஷரின் பாதுகாப்பின் கீழ் புகலிடம் தேடுவதுதான் வெற்றியின் ரகசியமாகும். அவரது அனுமதியின்றி எதுவுமே சாத்தியமாகாது. கருவி மற்றும் இயந்திரங்களின் பலத்தை கொண்டு நமது சொந்த முயற்சியால் பொருளாதாரத்தை உயர்த்துவது உயர்த்துவது அனைத்தும் ஆகிவிடாது. பரமபுருஷரின் அனுமதி இருக்க வேண்டும். இல்லையென்றால் பல்வேறு கருவிகளின் உதவி இருந்த போதிலும் அனைத்துமே தோல்வியாகவே முடியும். வெற்றிக்கு முடிவான காரணமாக இருப்பவர் தெய்வ பரமபுருஷராவார். பரமபுருஷரின் பிரதிநிதியாக இருந்து பொதுமக்களின் நலனை கவனித்து கொள்ள வேண்டியது அரசரின் கடமை என்பதை யுதிஷ்டிர மகாராஜனை போன்ற அரசர்கள் நன்கு அறிவார்கள். உண்மையில் நாடு பரமபுருஷ பகவானுக்கு சொந்தமானதாகும். நதிகள், சமுத்திரங்கள், காடுகள், மலைகள் மற்றும் மூலிகைகள் போன்றவை மனிதனால் உண்டாக்கப்பட்டவை அல்ல.
அவை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் படைப்புகளாகும். மேலும் பகவானுடைய அந்த செல்வங்களை அவரது சேவைக்காக பயன்படுத்தி கொள்ள அவர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். அனைத்தும் மக்களுக்காகவே உள்ளன. எனவே அரசாங்கமும் மக்களுக்காகவே உள்ளது. மக்களாலேயே அது நடத்தப்படுகிறது என்பது இன்றைய ஸ்லோகமாகும். கடவுள் சிந்தனை மற்றும் மனித வாழ்வின் பூரணத்துவம் ஆகியவை தெய்வீகமான பொது உடைமை கொள்கைகள் ஆகும். ஆனால் இவற்றின் அடிப்படையில் புதியதொரு மனித வர்க்கத்தை இப்பொழுது உண்டாக்குவதற்கு உலகம் மீண்டும் யுதிஷ்டிர மகாராஜனை அல்லது பரீட்சித் மகாராஜனை போன்ற அரசர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆணையால் அனைத்தும் போதுமான அளவு உள்ளன. மேலும் மனிதனுக்கும் மிருகத்திற்கும் இடையிலோ அல்லது மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையிலோ விரோதம் இல்லாமல் வசதியோடு வாழ இந்த பொருட்களை நம்மால் சரியாக உபயோகித்து கொள்ள முடியும். பகவானின் ஆட்சி எல்லா இடங்களிலும் பரவியுள்ளது. பகவான் திருப்தியடைந்தால் இயற்கையின் எல்லா பகுதிகளும் திருப்தி அடையும். நதிகள் பெருக்கெடுத்தோடி நிலத்தை வளம் பெற செய்யும். சமுத்திரங்கள் போதுமான அளவு தாது பொருட்களையும் முத்துக்களையும் மற்றும் பல வகையான ரத்தினங்களையும் வழங்கும். காடு போதுமான அளவு மரங்களையும் மூலிகைகளையும் மற்றும் காய்கறிகளையும் வழங்கும். மேலும் பருவகாலங்கள் பழங்களையும் மலர்களையும் மிகுதியாக உற்பத்தி செய்ய நன்கு உதவி செய்யும். தொழிற்சாலைகளையும் கருவிகளையும் நம்பியுள்ள செயற்கையான வாழ்வு முறை லட்சக்கணக்கான மக்களின் உழைப்பால் ஒரு சிலருக்கு மட்டும் பெயரளவிலான மகிழ்ச்சியை தரக்கூடியது ஆகும். பொதுமக்களின் சக்தி தொழிற்சாலை உற்பத்திகளில் ஈடுபடுத்தப்படுவதால் இயற்கையின் உற்பத்திகள் தடுக்கப்பட்டு விடுகின்றன. இதனால் பொதுமக்கள் திருப்தியடைய முடியாமல் போகிறது. நல்ல கல்வி புகட்டப்படாததால் பொதுமக்கள் சுயநலவாதிகளாக மாறி இயற்கை சேமிப்புகளை துஷ் துஷ்பிரயோகம் செய்கின்றனர். இதனால் தனி மனிதனுக்கு இடையிலும் நாடுகளுக்கிடையிலும் தீவிரமான போட்டி ஏற்பட்டுள்ளது. பயிற்சி பெற்ற பகவானுடைய பிரதிநிதிகளின் ஆட்சி இன்று இல்லை. இந்த ஒப்பிட்டு நோக்கும் முறையால் தற்கால நாகரீக வாழ்வின் குறைகளை ஆராய்ந்து மனிதனை தூய்மைப்படுத்தவும் காலத்திற்கு பொருந்தாதவைகளை துடைத்து துடைத்தொழிக்கவும் நாம் யுதிஷ்டிர மகாராஜனின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one Chapter ten, Sri கிருஷ்ணரின் துவாரகை பயணம் என்ற தலைப்பில் பதம் ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் ஆறு.
ந ஆதயோ வியாதயாக வியாதயக கிளேஷா தெய்வ பூதாத்ம ஹேதவக அஜாத சத்ராவ் அபவன் ஜந்தூனாம் ராஜ்னி கர்ஹிச்சித். டிரான்ஸ்லேஷன். அரசருக்கு எதிரிகளே இல்லை என்பதால் எந்த சமயத்திலும் ஜீவராசிகள் மனவேதனைகளாலோ வியாதிகளாலோ அதிகமான உஷ்ணத்தாலோ குளிராலோ பாதிப்படையவே இல்லை. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மனிதனிடம் அகிம்சையை பின்பற்ற ஏழை மிருகங்களை கொல்பவனாகவோ அல்லது அவற்றின் எதிரியாகவோ இருப்பதென்பது பிசாசுகளின் தத்துவமாகும். இந்த கலியுகத்தில் ஏழை மிருகங்களிடம் விரோதம் காணப்படுவதால் அவை எப்போதுமே கவலைக்கிடமான நிலையிலேயே உள்ளன. ஏழை மிருகங்களை கொல்லும் பாவம் மனித சமூகத்தின் மீது திணிக்கப்படுகிறது. இதனால் மனிதர்கள் இடையில் யுத்தமோ அல்லது குளிர் வெப்பம் ஆகியவற்றின் துன்பமோ எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. யுதிஷ்டிர மகாராஜனின் காலத்தில் தனிப்பட்ட அரசாங்கங்கள் இருந்த போதிலும் வெவ்வேறு நாடுகள் இருக்கவில்லை. முழு உலகமும் ஒன்றுபட்டு இருந்தது. மேலும் யுதிஷ்டிரரை போன்ற பயிற்சி பெற்ற பேரரசரின் ஆட்சியில் உலகம் இருந்ததால் உலக மக்கள் அனைவரும் கவலை, வியாதி, கடும் குளிர் மற்றும் கடும் வெப்பம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு இருந்தார்கள். அவர்கள் பொருளாதாரத்தில் நன்கு முன்னேறியவர்களாகவும் ஆரோக்கியம் உள்ளவர்களாகவும் தெய்வ சக்தியாலோ அல்லது பிற ஜீவராசிகளாலோ அல்லது உடல் மற்றும் மன கிளேசங்களாலோ தொல்லைக்கு உட்படாதவர்களாகவும் இருந்தார்கள். கெட்ட அரசன் நாட்டை கெடுப்பான், கெட்ட மனைவி வீட்டை கெடுப்பாள் என்ற பழமொழி ஒன்றுள்ளது. இந்த உண்மை இந்த இடத்திற்கும் பொருந்தும். அரசர் பக்தியுள்ளவராகவும் பகவானுக்கும் முனிவர்களுக்கும் கீழ்ப்படிந்தவராகவும் இருந்தார். யுதிஷ்டிர மகாராஜனுக்கு எதிரிகளே இருக்கவில்லை. மேலும் அவர் பகவானின் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியாக இருந்ததால் அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியாக இருந்ததால் பகவானால் பாதுகாக்கப்பட்டவராகவும் இருந்தார். இந்த காரணங்களினால் அவரது பிரதிநிதிகளாலும் நேரடியாக பிரதிநிதிகள் பிரதிநிதிகளாலும் நேரடியாக பாதுகாக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஒவ்வொரு ஒருவர் சாரி ஒருவர் பக்தியுள்ளவராகவும் பகவானால் அங்கீகரிக்கப்பட்டவராகவும் இருக்க வேண்டும். இல்லையென்றால் அவரது பாதுகாப்பிலுள்ள மற்றவர்களை அவரால் மகிழ்ச்சியுடன் இருக்க வைக்க முடியாது. மனிதன் மற்றும் பகவான் ஆகியோருக்கிடையிலும் மனிதன் மற்றும் இயற்கை ஆகியவற்றிற்கு இடையிலும் முழு ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். இதற்கு யுதிஷ்டிர மகாராஜன் சிறந்த உதாரணமாக இருந்தார். இந்த நிலை உலகம் மகிழ்ச்சியையும் அமைதியையும் மற்றும் செழுமையையும் கொண்டு வரும்.
இன்றைய வழக்கமாக உள்ள ஒருவரை ஒருவர் சுரண்டப் பார்க்கும் மனோநிலையானது துன்பத்தை மட்டுமே எல்லோருக்கும் கொண்டு வரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one, Chapter ten, Sri கிருஷ்ணரின் துவாரகை பயணம் என்ற தலைப்பில் பதம் ஆறுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.